ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட்டு பொரியல் தான் நான் செய்கிறேன். அதுதான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். அப்படியே நம்ம பெண்கள் வந்து வீட்டில் இருந்தே எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டைலரிங் தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மக்கிட்ட மிஷின் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். தைக்க தெரிஞ்சதுன்னா, இப்போ ப்ளவுஸ் நீங்கள் நல்லா ஃபினிஷிங்காக தைப்பீங்கன்னா நீங்கள் வீட்டு பக்கத்தில் கூட வாங்கி ப்ளவுஸை தைக்கலாம். அப்படி உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியும், ஃபினிஷிங் வராது அப்படின்னா நீங்கள் வந்து பழைய துணி தைக்கிறது, இந்த புதுசுலாம் ஓரம் அடிக்கிறது, மேல் தையல் அடிக்கிறது அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் நைட்டிலாம் வந்து தைக்க கொடுப்பாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரெஸ்ஸுலாம் கூட நம்மளுக்கு வந்து பிறந்த குழந்தைக்கு வந்து கட் பண்ணி அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம வந்து தைச்சி கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நீங்கள் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து தைச்சி நீங்கள் கொடுக்கலாம். அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் தைச்ச பிறகு அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. ப்ளவுஸ் தைக்கிற கடையில் வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இந்த கொக்கி தைக்கிறது, எம்மிங் பண்ணுறதுலாம் கூட தருவாங்க. அது கூட நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து எம்மிங் பண்ணி கொக்கிலாம் கட்டி கொடுக்கலாம். இட்லி மாவு கூட நீங்கள் வீட்லேயே அரைச்சி வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்கலாம். கடைகளுக்கும் நீங்கள் போடலாம். கடையில் வந்து 30 ரூபான்னு விற்கிறாங்க. நீங்கள் ஒரு 25 ரூபான்னு போட்டிங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கவங்கலாம் வாங்குவாங்க. கடைங்களுக்கும் நீங்கள் கேட்டு கடை கடையாக போட்டிங்கனாலும் நல்ல லாபம் வரும். அப்புறம் வந்து முறுக்கு, அதிரசம், வத்தல், ஊறுகாய் அந்த மாதிரி கூட நீங்கள் நல்லா செய்வீங்கன்னா, நல்லா செஞ்சு நீங்கள் தரமானதாக கொடுத்தீங்கன்னா எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதையுமே நீங்கள் கடை கடையாக நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல லாபம் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் பூ கூட நீங்கள் வீட்லேயே கட்டிட்டு செவ்வாய் வெள்ளிலெல்லாம் நல்ல நாள்லலாம் வீட்டு பக்கத்துலலாம் கொடுத்தீங்கனாலுமே எல்லாருமே வாங்கிப்பாங்க. பூலியுமே ஒரு 200 ரூபாய் நீங்கள் பூ வாங்குனீங்கன்னா ஒரு 200 ரூபாய் கண்டிப்பாக லாபம் இருக்குது. நல்லா பிக்கப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் டெய்லியுமே நீங்கள் விற்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 200 ரூபான்னு கணக்கு போட்டால் கூட மாதம் 6000 ரூபாய் நம்ம வீட்டிலேருந்தே அசால்ட்டாக சம்பாரிச்சிட்டு போயிடலாம். உழைக்கிறதுக்கு நம்ம தயாராக இருந்தோன்னா பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவே ஈஸி தான். அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் பார்க்கலாம்.